ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா,
ஹாய், பார்க்கணும்னா கிப்ட் வீடியோ.
யார் பொம்மைன்னு
அம்மா, நீ கண்ணை ரெண்டு பேரும் கண்ணை மூடிங்கன்னா கிஃப்ட் ஓப்பன் பண்ணணும். எல்லாரும் தான், நானாக தான், நாங்களும் தான்.
நீ மட்டும் கண்ணை திறந்துன்னு இருப்ப, எங்கள் கிஃப்ட் எல்லாம் பார்ப்ப, நாங்கள் பார்க்கக்கூடாதா? நாங்களும் தான் நீங்களும் தான்ட்டு.
ம்
சரி ஓகே, அவன் சொன்ன மாதிரி கண்ணு மூடுங்க, நானே வைக்கிறேன். நானும் கண்ணை மூட்டை வைக்கிறேன்.
ஆஹா, நீதான்.
சுஜனுக்கு தொடக்கூடாது,
ம்
லட்சுக்கு தொடக்கூடாது, எனக்கு தொடக்கூடாது. ஓகேவா? ரெடி? இப்போ 3 பேரும் சேர்ந்து அட் அ டைமில் ஓப்பன் பண்ண போகிறோம்.
அம்மா, எனக்கு இது கொடுத்துறியா?
அந்த கதைலாம் கிடையாது, வச்சது வச்சது தான், அதெல்லாம் முடியாது. வச்சது வச்சது தானேப்பா.
கண்ண மூடுங்க.
கண்ணு மூடு. வேணாம், இவன் மாத்திருவானா கண்ணு மூடினா.
ஓகே பிரிங்க. ஓப்பன் மூணு பேர் ஒண்ணா பிரிங்க.
கண்ணு மூடினேவா பிரிக்கணும்?
ஆமா
அது எப்படிப்பா பிரிக்க முடியும்? கண்ணை திறந்துனே குழந்தைங்க பிரிக்காது. யாராவது ஒன்றரை கண்ணில் பார்க்குறாங்களான்னு பார்த்துட்டே இருங்க.
ஃபர்ஸ்ட் டே.
நான் ஐயோ ஐயோ செம்ம கிஃப்ட்டு. டேய் கண்ணு ஒரு கண்ணு திறந்துன்னு இருக்கு.
ஏய்,
ஏய் என்னது?
ஆஹா,
சரி எடுக்கலாமா? ரெடியா? ரெடி, 1 2. லட்சு, இது யூஸ்ஃபுல்லானது லட்சு. சரி ஓகே, எந்த வந்து
இந்த வந்து மாஸ்க்கு.
இவர் வேற அதுக்கு ஏய் என்றாரு. அப்போ ரெண்டு பேர் இரு, மாஸ்க் தானே? ஏய் மாஸ்க் தானடா போட்டு விடுறேன்.
குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பா.
ஐயோ இது மாட்டி பின்னாடி இப்படி மாட்டுறேன் காது. ஏய் மூக்குக்கு தானே மாஸ்க்கு. சரி ஓகே, அந்த ஐயோ இந்த பக்கம் மாட்டிக்கிச்சு. ஆ ஓகே, லட்சுக்கு வந்து சூப்பர். இப்போ அவன் மாஸ்க் போட்டால ஐயோ அழுது. லட்சு அப்படிலாம் அழக்கூடாது. இந்தா பம்பரமே உனக்கு தான். சரி ஓகே, நம்ம பொம்மை வந்து சுஜன் தான். லட்சு கூட வந்து யூஸ்ஃபுல்லான டங் கிளீனர் வந்தது. ஸோ மாஸ்க் வந்து லட்சு சுஜனுக்கு வந்து எதுக்கு இப்போ மாஸ்க்னே தெரியல இருக்கிற புழக்கத்தில். ஓகே, இந்த வாரத்தோட பொம்மை சுஜன். ஐயோ இது வந்து
ஆஹா, அக்கா.
சுஜன் தான் பொம்மை, நான் தான் வந்து வின்னர். எனக்கு தான் வந்து சூப்பரான கிஃப்ட் வந்திருக்கு. ஏன்னா நான் தானே பம்பரை விட்டு கிடப்பேன். ஓகே, நம்ம அடுத்த கிஃப்ட் வீடியோவில் என்ன வருதுன்னு பார்க்கலாமா?
நான் வந்து உங்களுக்கு பாய்.
பாய்
லட்சு பாய் சொல்றா. லட்சு பாய் சொல்றா.
லட்சு, பாய் சொல்லு. லட்சு லட்சு இப்படிலாம் அசிங்கப்படுத்தக்கூடாது. லட்சு
ஸ்டார்ட்.
லட்சு ஆழெல்லாம் கூடாது, சும்மா ஃபன்னுக்கு பண்ணுறதெல்லாம் பண்ணக்கூடாது. எல்லாம் உன்னால தான்.
ஒன்றும் இல்லை.
நீ ஃபஸ்ட்டே காமிச்சிருக்க, நீ ஃபஸ்ட்டே மாஸ்க் காமிச்சிருக்கலாம். ஏய் என்ன ஒன்று நான் கூட எதுவும் பெருசாக வந்துருச்சோன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா இந்த மாஸ்க்,
லட்சு லட்சு ஸ்மைல் பண்ண.
அதுவும் இந்த 5 ரூபாய், அதுவும் இது 10 ரூபா மாஸ்க் கூட கிடையாது, 5 ரூபா மாஸ்க்.
லட்சு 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 அவன் மாஸ்க் ஸ்மைல் பண்றா. லட்சு முடிச்சிடலாம் வீடியோ. ஸ்மைல் பண்றா. இங்க கேமரா ஸ்மைல் பண்றா.
ஐயோ மேக்கப் கழுது, மேக்கப் கழுது, மேக்கப் கழுது.
லட்சு ஸ்மைல் பண்ணி முடிச்சிடா வீடியோவை. சுஜாந்தா பொம்மை சொல்லி முடிச்சிடா. ஸ்டார்ட்ரா.
எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. இது எதுக்கு அது வேற வம்பு, இது வேற. லட்சு செம்ம யூஸ்ஃபுல்.
சொல்லு, அப்பா யூஸ் பண்ணிக்கிறேன்.
வாய் அப்பா இதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இந்த கம்பி தேஞ்சே தேஞ்சிச்சு, அது வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிறாரு. நீ அப்பா கூட இந்த க்ரீன் கலர் செம்மையாக இருக்குது பாரு.
சொல்லு. சொல்லு, உங்க வீடியோ முடிச்சிடா தாங்க. ஸ்டார்ட்.
எந்த இருட்டுல இருந்து பார்த்தாலும் இந்த இது தெரியும்.
ஏய், நான் பாய் சொல்றேன். ஸ்டார்ட்.
பாய்.
பாய்.
அருமையாக மாஸ்க் வச்சு உட்காந்துக்கிறாரு பாரு.
அப்போ கூட மச்சான்.